வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான sambar தான் பார்க்க போகிறோம். எப்படி எல்லா காய்களும் சேர்த்து சூப்பராக இந்த sambar பண்ணியிருக்கேன், இது எப்படி பண்ணேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரை அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்த சாம்பாருக்கு பருப்பு நான் ஏற்கனவே வேக வச்சுட்டேன். இதில் 250 கிராம் பருப்பு சேர்த்துருக்கேன். 200 கிராம் துவரம் பருப்பும் 50 கிராம் சிறுபருப்பும் எல்லாம் சேர்த்து 2 வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன். இது கூட பூண்டும் வேக வச்சிருக்கேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாம். 4 விசில் வச்சு வேக வச்சு இனி காய்களை எல்லாம் தாளிக்கணும். அதை தாளித்து அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம சேர்க்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வச்சிடலாம், இது இருக்கட்டும். இது ரேஷன் துவரம் பருப்பில் தான் இதை நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சம் புளி எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ புளியும் தேவைப்படாது, ஊற வச்சுருக்கேன், எடுத்துக்கலாம். புளிஞ்சிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இது. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சாச்சு, கடுகு போட்டுடலாம். உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக சீரகம், 10 போல் சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். 2 முருங்கைக்காய் வச்சுருக்கேன். அதை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை இதில் சேர்த்துடலாம். மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு இது மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், இதை எடுத்துக்கலாம். இதில் 3 வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்து விட்டுடலாம். ஒரு துண்டு வெள்ளரிக்காய், ஒரு துண்டு புடலங்காய். சாம்பாருக்கு இப்படி எல்லா காய்களையும் போட்டு பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா அதையும் கட் பண்ணல, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு 2-3 கத்திரிக்காய் அதையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்து இதை இதில் சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். பெரிய பழத்தில் 3 தக்காளி பழம், சின்னதாக மீடியம் சைஸாக இருந்தால் 4 போட்டுக்கலாம். இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கலந்து விடலாம். சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன் மஞ்சத்தூள். ஏற்கனவே பருப்பு வேக போடும்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், இதில் பாதி போட்டிருக்கேன். இதோட sambar பொடி சேர்த்துடலாம். இது நான் வீட்டில் அரைச்ச sambar தூள். இதில் ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
எண்ணெயில் கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வீடியோ போட்டிருக்கேன் sambar பொடி, நீங்கள் பாருங்கள் போய். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி சேர்த்துடலாம். இதை இது மூடி போட்டு வேக விடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். கொதித்து கொஞ்சம் வேகட்டும், காட்டுறேன். காய் நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. ஒரு 2 நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். வேக விட்டுட்டு தான் எடுத்து பருப்போடு சேர்த்தா நல்லா இருக்கும். பருப்போடு சேர்த்து காயை எல்லாம் வேக விட்டோன்னா காய் பாதி முருங்கைக்காயெல்லாம் பீஸ் பீஸாக போயிடும். அதனால் இது மாதிரி பண்ணினா எல்லா காயும் கொஞ்சம் நல்லா வெந்து அழகாக இருக்கும். அதில் காய் போட்டது மாதிரி இருக்கும். தக்காளி பழத்தோட புளிப்பெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்க்கணும். புளி சேர்க்கும்போது அதிகமான புளி சேர்க்கக்கூடாது சாம்பாருக்கு. இப்போ நான் இந்த அளவு புளி சேர்க்குறேன். அதில் புளிஞ்சு எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ஓவரான புளிப்பு இருக்காது. இதில் சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். மறுபடியும் இதை மூடி வச்சிடலாம். காய்கள் ஓரளவு வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் தான் வேகட்டும். இப்போ காய் வெந்தாச்சு, போதும். இதை இனி எடுத்துட்டு பருப்பு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பையும் வேக வச்சிருக்கிற காயையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் அதில் சேர்த்து விட்டுடலாம் பருப்பு கூட. இந்த காய்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லா காயும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கிடைச்ச காய் அதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது மாதிரி இந்த காய்கள்லாம் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன காய்கள் எல்லாம் இருக்கோ அதெல்லாமே இதுக்கு சேர்த்துக்கலாம். வாழைக்காயெல்லாம் சேர்க்கக்கூடாது. பீன்ஸ் இருந்தால் பீன்ஸு சேர்த்துக்கோங்க, கேரட் இருந்தால் சேர்த்துக்கோங்க, எல்லாம் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காய் இந்த அளவு நிறைய போடணும்னு இல்லை, கொஞ்சம் குறைச்சியும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இந்த அளவில் போட்டிருக்கேன். இதுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுனா காய்களெல்லாம் சேரும்போது அதோட சத்தும் வரும், அதோட டேஸ்ட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி செய்கிறோம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு தண்ணியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ரொம்ப திக்காக இருக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது இன்னும் கொதிக்க வைப்போம். நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து இதெல்லாம் கொதிக்க வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகும். அதனால் இதுக்கு தகுந்தாப்பில் கொஞ்சம் தண்ணியும் உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இன்னும் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். காரம் உப்பு எல்லாமே உங்கள் அளவுக்கு நீங்கள் இந்த டைமில் சரி பண்ணிக்கோங்க பார்த்து. நான் இதில் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்க்குறேன். சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ sambar நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எல்லாம் பார்த்து தான் நம்ம வச்சுருக்கோம். அது மாதிரி நீங்களும் பார்த்து வச்சுருங்க. இப்போ கொதிச்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் தாளித்து விடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லி இலையும் கருவேப்பிலையும் போடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளித்து அதில் சேர்த்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு சேர்க்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. 2 காஞ்ச மிளகா லைட்டாக கட் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன், முழுசாக போடலை. 1/2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், அதையும் சேர்த்துடலாம்.
சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துடலாம். ஏற்கனவே துண்டு பெருங்காயம் போட்டு தான் வேக வச்சு எடுத்திருக்கேன் பருப்பில், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிட்டு. இந்த சாம்பாரை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி செய்யணும்னு தான் விருப்பப்படுவீங்க. காய்கள்லாம் அப்படியே கிடக்கு, நல்லா வெந்து அப்படியே இருக்குது, பிரிஞ்சு போகாமல். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.